பிக் பாஸ்னாலே மக்களிடையில எதிர்பார்ப்புகள் ரொம்பவே அதிகமா தான் இருக்கும். அது மட்டும் இல்லாம மத்த லாங்குவேஜ்ல இப்போ பிக் பாஸ் சீசன் ஒன்பது ஸ்டார்ட் ஆகி மக்களிடையில ரொம்பவே விறுவிறுப்பா போயிட்டு இருக்கு. இந்த நிலையில தமிழ்லையும் சீக்கிரமா பிக் பாஸ் உடைய ஒன்பதாவது சீசன் வரப்போகுதுன்னு சில டீசர்களையும் சேனல்ல வெளியிட்டிருந்தாங்க. இதை தொடர்ந்து இப்போ பிக் பாஸ் உடைய சீசன் ஒன்பது அஞ்சாம் தேதி ஒளிபரப்பாக போகுதுன்னு அபிஷியலா விஜய் டிவிலேயே சொல்லியிருக்காங்க. ஏழு சீசன்கள் கமல்ஹாசன் தொகுத்து வழங்கிட்டு இருந்த நிலையில கடைசியா வந்த எட்டாவது சீசனை விஜய் சேதுபதி அவர்கள் தான் ஹோஸ்ட் பண்ணியிருந்தாரு. இந்த வாட்டி வெளிவர இருக்க ஒன்பதாவது சீசனையுமே விஜய் சேதுபதி தான் ஹோஸ்ட் பண்ண இருக்காரு. இந்த நிலையில இப்ப வரவிருக்கிற ஒன்பதாவது சீசன்ல என்ன மாதிரியான ஃபீச்சர்ஸ் எல்லாம் புதுசா இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்காங்கன்றத இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். முதல்ல மாஸ் எலிமினேஷன். மாஸ் எலிமினேஷன்னா ஒரே டைம்ல மூணு இல்ல நாலு கண்டஸ்டன்ட பிக் பாஸ் வீட்ல இருந்து எலிமினேட் பண்ணிடுவாங்களாம். இதனால எந்த ஒரு போட்டியாளரும் சேஃப் ஜோன்ல இருக்க முடியாதுன்னு அவங்க சொல்றாங்க. அடுத்ததா இருக்கக்கூடிய ஃபீச்சர் என்னன்னா லைவ் ஓட்டிங்கா. லைவ் ஓட்டிங்னா இப்போ பிக் பாஸ்ல ஒரு டாஸ்க் நடந்துட்டு இருக்கும் பொழுது மக்கள் யார் வேணாலும் அங்க இருக்க எந்த போட்டியாளர்கள் அவங்களுக்கு பிடிச்சிருக்கோ அவங்கள யாருக்கு வேணாலும் ஓட்டு போடலாமா. மக்கள் கிட்ட யாரு அதிகமா ஓட்டிங் வாங்கியிருக்காங்களோ அந்த நபருக்கு அந்த வீக்ல நடக்கக்கூடிய டாஸ்க்ல சில அட்வான்டேஜ்களும் கிடைக்குமா. அது மட்டும் இல்லாம தேர்ட் விஷயம் எப்பயும் இருக்கா மாதிரி சீக்ரெட் ரூம் தான். ஆனா சீக்ரெட் ரூம் எப்படி இருக்கும்னா இந்த வாட்டி மாசா எலிமினேட் ஆகி போற ஒரு நாலஞ்சு பேர் இருக்காங்கன்னா அதுல யாராவது ஒரு ரெண்டு மூணு பேரை சீக்ரெட் ரூம்ல வைக்கலாம்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த புது சீசனுடைய ஃபீச்சர்ஸ் பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த மாதிரியான ட்ரெண்டிங் மற்றும் சினிமா செய்திகள் பாக்குறதுக்கு நம்மளுடைய G L V Spotlight சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதோட சேர்த்து எந்த செலிபிரிட்டிலாம் சீசன் நைன்ல கலந்துகிட்டா நல்ல கண்டென்ட் இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களோ அவங்களுடைய பேரெல்லாம் கமெண்ட்ல சொல்லிடுங்க.